நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் வீடியோவில் ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 3 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினை வந்து டாக்டர் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இளம் கறவையில் 8லேருந்து ஒரு 9 லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. தண்ணி தினமும் நல்லா அருமையாக எடுத்துக்கும். வெயில் தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றபடி சுழி தவிர எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. பல் வந்து சேர்ந்துருச்சுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் வரிச்சியூருங்கிற பகுதியிலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 26,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.